ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. ஒரு பயங்கர மேஜிக்கை க்ரியேட் பண்ணிட்டுருக்காங்க சேனல். என்னென்னா, சண்டே ஆகிடுச்சுன்னா சின்ராஸை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ப்ரமோவில் அடுக்கடுக்காக ட்ரெண்டிங்கில் பொசிஷனை எல்லா ப்ரமோஸுமே ரீச் ஆகிட்டு இருக்கு. எஸ், இந்த முறை சிறகடிக்க ஆசை 4 மில்லியன் வியூஸில் பெரிய ரெக்கார்டில் இருக்காங்க. அதே மாதிரி டிஆர்பியும் பெரிய லெவலில் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். மார்னிங்கே 0%-இல் பேசியிருந்தேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் இதுவுமே அரசியுடைய அந்த காதல் பற்றி ட்ரூத் ரிவீல், அப்பாவுடைய பயங்கரமான ரியாக்ஷன் ஃபேமிலி மெம்பர்ஸோட, அது ஒரு பெரிய லெவலில் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ அடுத்து 0%-லேயே பேசுகிறேன். மகாநதி அஃப்கோர்ஸ் எப்பயுமே அவங்க ட்ரெண்டிங்கில் ரீச் பண்ணிடுறாங்க. அதுக்கான விக்கா ஃபேன்ஸோடது கதை கூட கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் அந்த விக்கா அப்படிங்கிற அந்த பேர் எடுத்திருக்கனாலேயே அவங்க வண்டி செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நிச்சயமான விஷயம். ஆனால் இன்னும் கதையை கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஏன்னா ஆடியன்ஸ் டல் ஆகிடுவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 6லேருந்து சிந்து பைரவி வரைக்கும் இந்த எல்லா சீரியலுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு ட்ரூத் ரிவீலோ, ஒரு ஃபைன் கண்டுபிடிக்கிற விஷயமோ, ஏதோ ஒரு விஷயம் எல்லா சீரியலையும் பாருங்கள். இப்போ இதில் முரளிகிருஷ்ணாவுக்கு உண்மை தெரிஞ்சு, அதாவது ஞாபகம் மருதி சரியாயிடுச்சு அப்படின்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆகா கல்யாணத்தில் இந்த கல்யாணம் நிறுத்துறதுக்கு காரணம் யார் அப்படின்ட்டு. அடுத்தது இங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தெரியும். அடுத்தது அங்கேயே பார்த்திங்கன்னா ஐயனார் துணையிலையும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல வந்து அந்த கல்யாண ஸ்டேஜில் அது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சில கேள்விகளோடு தான் அந்த சீரியல் பார்க்குறேன் இப்போது. இருந்தாலும் சேரன் அண்ட் அப்பாவுடைய ஆக்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 9, 9:30-ல அந்த ஸ்கேனில் ஏதாச்சும் ஒரு மேஜிக் இருக்கும்னு எல்லோரும் எதிர்பார்த்துருக்கோம். அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆல்ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கனெக்ஷனில் மைண்ட் போயிட்டுருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு சீரியலுமே இருக்குது. பாக்கியலட்சுமி மட்டும் ரிப்பீட்டடாக இருக்குது. பரவாயில்ல போங்க, அவங்களுக்கு 7 மணிக்கு கொடுத்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்க பார்த்தீங்கன்னா எல்லா சீரியலுமே ஒரு செமையாக போயிட்டுருக்கு. அது ஒரு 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 சில டைம் பார்த்திங்கன்னா அந்த மேஜிக் இருக்கும், எல்லா சீரியலுமே சூப்பராக இருக்கும். ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா ஒரு சீரியல் மட்டும் ஒரு பயங்கர ஹை வோல்டேஜ் இருக்கும். இப்போ போன வாரம் சின்ன மருமகள் அப்படி தானே, பயங்கர ஹை வோல்டேஜ் இல்லை. அது மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாக ரீச் பண்ணிடுவாங்க ஒரு டிஆர்பியில். பட் இது எல்லாருமே சூப்பராக இருக்கனால எல்லாத்தோட டிஆர்பியுமே அதிகரிக்கும். ஆனால் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது டிஆர்பி. அதனால் இப்போது வந்து ஒரு நல்ல ஒரு ட்ராக் இருக்குது. பார்க்க அந்த ப்ரமோ எல்லாமே பார்க்கும்போது சீரியல் எபிசோடு எல்லா சீரியலுமே என்னாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த ட்ரெண்டிங் பொசிஷனை பார்க்கும்போது கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மூவிஸ் அவங்களோடவே கம்பேர் பண்ணி ஒரு சின்ன திரை வந்து இந்த அளவுக்கு இந்த ப்ரமோட ரீச் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு இல்லங்களிலும் விஜயோட வளர்ச்சி நிச்சயமாக இங்கே கவனிக்கக்கூடியது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.